குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
மணிப்பூரில் கொழுந்துவிட்டு எரிந்த குக்கி மெய்தி சமூக மக்கள் இடையேயான கலவரம் சில மாதங்களுக்கு முன்பு கட்டுக்குள் வந்தது. இப்போது திடீரென மீண்டும் மோதல் வெடிக்க ஆரம்பித்துவிட்டது. கடந்த திங்கட்கிழமை மணிப்பூரின் ஜிரிபம் மாவட்டத்தில் உள்ள போரோபெக்ரா என்ற கிராம பகுதியில் கலவரம் நடந்தது. மெய்தி மக்களின் வீடுகள், அவர்கள் நடத்தி வரும் கடைகளுக்கு குக்கி சமூகத்தை சேர்ந்த ஆயுதம் ஏந்திய சில கலவரக்காரர்கள் தீ வைத்தனர். போலீஸ் ஸ்டேஷன், சிஆர்பிஎஃப் முகாமை சூறையாடினர். கலவரக்காரர்கள் சிஆர்பிஎஃப் வீரர்கள் இடையே கடும் துப்பாக்கி சண்டை நடந்தது. கலவரம் செய்த பத்து பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இந்த கலவரம் ஒரு பக்கம் நடந்த நிலையில் போரோபெக்ரா கிராமத்திற்குள் சில ஆயுதம் ஏந்திய கலவரக்காரர்கள் புகுந்தனர். துப்பாக்கி முனையில் மூன்று பெண்கள், மூன்று குழந்தைகள் உட்பட ஆறு பேரை சுற்றி வளைத்தனர். ஆறு பேரையும் பிணை கைதிகளாக பிடித்து சென்றனர். அனைவரும் மெய்தி சமூகத்தை சேர்ந்தவர்கள். போரோபெக்ரா கிராமம் மணிப்பூர் அசாம் எல்லையில் அமைந்துள்ளது. இரு மாநில எல்லையை பிரிக்கும் வகையில் அங்கு பராக் என்ற நதி ஓடுகிறது. அந்த நதி வழியாக ஆறு பேரையும் கலவரக்காரர்கள் படகில் ஏற்றி சென்றனர். இந்த சம்பவம் மணிப்பூர் முழுவதும் இருக்கும் மெய்தி சமூக மக்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. கலவரக்காரர்கள் பிடித்து சென்றவர்களை எவ்வளவோ தேடியும் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் ஐந்து நாள் கழித்து நேற்று ஆற்றின் கரையில் மூன்று பேர் பிணமாக கிடந்தனர். இன்று காலை மேலும் மூன்று பேர் சடலம் மீட்கப்பட்டது. கலவரம் நடந்த ஜிரிபம் மாவட்டம் முழுவதும் பதற்றம் நிலவுவதால் ஆறு பேரின் சடலமும் பிரேத பரிசோதனைக்காக பக்கத்தில் உள்ள அசாம் மாநிலத்தின் சில்சார் பகுதிக்கு எடுத்து செல்லப்பட்டது. இறந்த ஆறு பேரும் கலவரக்காரர்களால் பிணை கைதிகளாக பிடித்து செல்லப்பட்ட மெய்தி சமூகத்தினர் என்று தெரியவந்தது. இதை அதிகாரப்பூர்வமாக மணிப்பூர் அரசு தெரிவிக்கவில்லை. முதலில் கிடைத்தது பெண்கள் சடலம், அடுத்து கிடைத்தது குழந்தைகள் சடலம். பிறந்து எட்டு மாதமே ஆன குழந்தையையும் கொடூரமாக கொலை செய்துள்ளனர். ஹெரோஜித் என்ற அரசு ஊழியரின் மனைவி, மாமியார், இரண்டு குழந்தைகள் இறந்தவர்கள் பட்டியலில் உள்ளனர். கலவரம் நடந்த அன்று நான் வெளியில் இருந்தேன். என் மனைவியிடம் இருந்து போன் வந்தது. தங்களை ஆயுதங்களுடன் சிலர் சுற்றி வளைத்து விட்டதாக சொன்னாள். அதற்குள் போன் கட்டாகிவிட்டது. மீண்டும் அழைத்தேன். அவளது போன் சுவிட்ச் ஆஃப் ஆகியிருந்தது. அவசரமாக ஊருக்குள் ஓடி சென்று பார்த்தேன். என் மனைவி உட்பட ஆறு பேரை கலவரக்காரர்கள் படகில் ஏற்றி சென்றதாக என் மனைவியின் தோழி சொன்னார் என்று ஹெரோஜித் கூறியிருந்தார். மெய்தி சமூகத்தை சேர்ந்த ஆறு பேர் கொல்லப்பட்டது மணிப்பூர் பதற்றத்தை இப்போது உச்சத்திற்கு கொண்டு சென்றுவிட்டது. ஆறு பேர் கொலையை கண்டித்து மணிப்பூர் தலைநகர் இம்பால் மற்றும் இம்பால் பள்ளத்தாக்கு பகுதிகளில் போராட்டமும் கலவரமும் வெடித்தது. எம்எல்ஏக்களின் வீடுகளை குறிவைத்து மெய்தி சமூகத்தை சேர்ந்த சில கலவரக்காரர்கள் சூறையாடினர். ஆறு மாவட்டங்களில் பதற்றம் தொற்றியது. இன்னொரு பக்கம் பெண்கள் வீதியில் இறங்கி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பதாகைகளுடன் ஊர்வலம் சென்றனர். அவர்களை போலீசார் தடுத்தபோது தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அப்போது ஒரு பெண் ஆக்ரோஷமாக பேட்டியளித்தார். அவர் கூறியது, நாங்கள் உச்சகட்ட மன அழுத்தத்தில் இருக்கிறோம். குழந்தைகள் உட்பட ஆறு பேரையும் கொன்றுவிட்டார்கள். இது ஈவு இரக்கமற்ற திட்டமிட்ட பயங்கரவாத செயல். இரண்டு பெண்களுக்கு கொடுமை நடந்தபோது மோடி மௌனம் கலைத்தார். இப்போது பெண்கள், குழந்தைகள் என ஆறு பேரை கொன்றுவிட்டார்கள். இதற்கு மோடி என்ன சொல்கிறார்? உள்துறை அமைச்சர் மணிப்பூருக்கு படைகளை அனுப்புகிறார். அந்த பயங்கரவாதிகளை அவர்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை. அப்படியென்றால் என்ன பயன் இருக்கிறது? மணிப்பூரில் இப்போது நடப்பது திட்டமிட்ட கொடூரமான இனப்படுகொலை. உங்களால் பயங்கரவாதிகளை தடுக்க முடியாவிட்டால் சொல்லிவிடுங்கள். மணிப்பூர் மக்களாகிய நாங்களே எங்கள் மக்களையும் நிலத்தையும் காக்க சண்டை செய்கிறோம். ராணுவம், பாதுகாப்பு படை எங்களுக்கு தேவையில்லை. எங்கள் திறமையை நாங்கள் காட்டிக் கொள்கிறோம் என்று ஆவேசமாக பேசினார்.
We feel very depressed, and it is the most heartbreaking news that to hear the news of the women and child killings. And it is a terrorist act, it is a criminal act, and it is against the humanity, and it is against of all the religion. The Prime Minister, Mister Modi, broke his silence at the time of the two women naked parade. And uh, what would he say now about this woman and child killing? And if he does not punish this criminal, this terrorist, then we will take him as the bias, bias and the partial to this conflict, bias to this criminal. And with this news, we hear that women were raped with more than, more than as I cannot name them, I cannot number them. With all the Kuki terrorists, the women was raped. And now with all these forces, the Home Minister sending to our state, they cannot save they, our people, they cannot control this conflict. Then what is the use of this? All this army, all these central forces, and beside this, they are imposing the AFSPA again. What is this? Now we take this, that is the, this is the genocidal act of this government of India to this state. Ignoring this, now we want to say that if you, you cannot control this conflict, if you cannot save our land and the people, then now we the people of Manipur, the indigenous people, now we will fight for our land and the people. No need for armed forces here. Please remove all the forces. We will our try our best to save our land and the people.
மணிப்பூரில் மீண்டும் பதற்றம் அதிகரிப்பதால் ஆறு மாவட்டங்களில் இணைய சேவை முடக்கப்பட்டது. பல இடங்களில் ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டது. பாதுகாப்பு படையினருக்கு மத்திய அரசு தடாலடியான உத்தரவை பிறப்பித்துள்ளது. மணிப்பூரில் கலவரத்தை ஒடுக்க தீவிர நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளது. இதனால் பதற்றம் உள்ள பகுதிகளில் பாதுகாப்பு படையினர் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டுள்ளனர்.